எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
ரத்த தான ட்ரஸ்ட் சார்பில் சமூக விழிப்புணர்வு விருது வழங்கும் விழா கும்பகோணத்தில் நடைபெற்றது. சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விருது வழங்கும் விழா ரத்த தான ட்ரஸ்ட் சார்பில் கும்பகோணத்தில் உள்ள மறைப்பணி மையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ராஜ்குமார் தலைமை தாங்க விமலாதேவி வரவேற்க முக்கிய பிரமுகர்கள் மாநகர துணை மேயர் தமிழழகன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் நடராஜன், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்ட நிறுவனர் திருவடிக்குடில் சுவாமிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் ஷர்முதீன், பங்குத்தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ், யூசுப் உள்ளிட்ட பலர் பங்கேற்க மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை நிர்வாகி டாக்டர் பிரபாகர், அனைத்து தொழில் வணிகர் சங்க கூட்டமைப்பு தலைவர் சோழா மகேந்திரன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். சுலைமான் சேட், சேட் தாவூத் உள்ளிட்டோர் செயலறிக்கை வழங்கினர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற பலருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழா மலர் வெளியிடப்பட்டது. இரத்த கொடையாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது.
இருந்தது. ஒவ்வொருத்தரும் தன்னா தனக்குரிய சில ஐடியாக்கள் பகிர்ந்து கொண்டு செய்யும் போது இன்னும் மென்மேலும் போகலாம், நல்ல ரீச் கிடைக்கும். ஸோ இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் சில ஐடியாக்கள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் அது கடைசியான நோக்கமாக இருந்தது ரத்த தானத்தை ஊக்குவிப்பதும் அதை எல்லாருக்கும் கொண்டு செல்வதுதான். ஏன் இதை திரும்ப திரும்ப என்று சொல்கிறேன் என்றால், தமிழகத்திலேயே ஐந்தாவது இடத்தில் நமது அரசு தலைமை மருத்துவமனை kumbakonam இருக்கிறது. சுமார் மூவாயிரத்தி ஐநூறு யூனிட்டுகள் வருடாந்திரத்துக்கு கலெக்ட் செய்யப்பட்டு அவை எங்களுடைய மருத்துவமனைக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உபயோகப்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் எங்களுடைய ஒரு மருத்துவமனைக்கு இவ்வளவு தேவை இருக்கும்போது தமிழகம் முழுவதும் எவ்வளவு தேவை இருக்கும் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. இருந்தும் எப்போ பார்த்தாலும் ஒரு பற்றாக்குறை பட்ஜெட்டாக தான் எங்களோட இருக்கும். அந்த வரத்துக்கும் போறதுக்கும் அப்படியே ஒத்துக்கும் வச்சுக்கோம் தான் ஓடிட்டு இருக்கோம். என்னைக்கும் வந்து ஒரு சர்ப்ளஸா இருக்கு, எதை கேட்டாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஸ்டோரேஜ் இருக்குமா அப்படிங்கிறதா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதுக்கான காரணம் என்ன என்றால், இன்னும் அதிகமான விழிப்புணர்வு மக்களிடம் வர வேண்டும்.
தானாக முன் வந்து நிறைய பேர் கொடுத்துட்டே இருக்கும்போது தான் அந்த ஃப்ளோ நிறையா இருக்கும். இப்பயும் இன்னைக்கும் கணக்கில் பார்த்தோம்னா ஒரு காலேஜில் ஒரு கேம்ப் நடத்தும் போதோ இல்லை ஒரு அதிகமாக இல்லை கேம்ப் நடத்தும் போதோ தான் நமக்கு ஒரு பல்காக ஒரு ஒரு முப்பது நாற்பது யூனிட்கள் கிடைக்கிறது. அன்றாடம் தானாக தன்னார்வலராக வந்து ஒரு ரத்தம் கொடுத்துட்டு செல்வோங்கிறதோட எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருக்குது. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ளோ வந்து எங்களுக்கு ஸ்டெடியாக இருக்காது. ஃப்ளோ ஸ்டெடியாக இருக்கிறதுக்கான தேவை என்னவென்றால், ஒரு தடவை ரத்தத்தை நம்ம வாங்கணும் என்றால் மேக்ஸிமம் அதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் தான். ஸோ டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் நம்ம உபயோகப்படுத்திடணும். எங்களுக்கு தேவை இருக்கிறதுனால நாங்கள் உபயோகப்படுத்திடுறோம். பட் இருந்தாலும் இன்னும் நிறைய கிடைக்கும் போது அனைவருக்கும் நமக்கு வந்து தங்கு தடையின்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே விழிப்புணர்வை அவங்க ஒவ்வொருத்தரும் சிறப்பு விருந்தினர்களும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களும் வந்து கலந்திருக்கிற அனைவர்களும் தன்னால் அயன்ற அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சேருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு அளித்தமை நன்றி. Thank you.
அடுத்ததாக பத்திரிகை ஆசிரியர் குழந்தை இரத்த தான.
மூன்றாவது நிகழ்ச்சி. ரெண்டு நிகழ்ச்சியிலே தவிர்க்க வந்தேன். தம்பி ஷேக் தாவூத் பெயர் போட்டும் வர முடியாத ஒரு சூழல். நேற்று சென்ற ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.